بسم الله الرحمن الرحيم.
ஒரு மனிதர் வந்து கூடுதலாக ஒரு விஷயம் செஞ்சிட்டார், அவருக்கு கடைசியில தான் ஞாபகம் வருது, நான் கூடுதலாக ஒரு ரக்காத் தொழுவிட்டேனே, அல்லது கூடுதலாக ரெண்டு சுஜூதுக்கு பகரமாக மூன்று சுஜூது செஞ்சு வச்சு செஞ்சிட்டேனே, அந்த மாதிரி அவருக்கு ஞாபகம் வருதுன்னு சொன்னால் இவர் என்ன செய்வேன்னு சொன்னால், கூடுதலாக தொழுகையில் இவர் அதிகப்படுத்தி விட்டார் என்றது இவருக்கு உறுதியாக தெரியும் பட்சத்தில் வந்து இவர் என்ன செய்வேன் என்று சொன்னால், தொழுகையை முடித்ததுக்கு பின்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் தொழுகையை முடித்ததுக்கு பின்னால இவருக்கு இந்த மறதியின் காரணமாக இவர் தொழுகையில அதிகப்படுத்திய அதிகப்படுத்தியதற்காக வேண்டி அதற்கு பகரமாக இரண்டு சுஜூதுகளை செய்ய வேண்டும். இது யாரு? அதிகப்படுத்தியவர். அதிகப்படுத்தியவர் வந்து சலாம் கொடுத்ததுக்கு பின்னால என்ன செய்யறது? ரெண்டு சுஜூதுகள், ஒரு முறை சுஜூது செஞ்சு சுபஹான் ரப்பில் அலா சுபஹான் ரப்பில் அலாண்டு சாதாரணமாக நாங்கள் சுஜூதில் ஓதக்கூடிய அந்த திக்கரை தான் ஓதுறது. ஓதிட்டு எலும்பி என்ன செய்யறது? உட்கார்ந்து ரப்பி அஃபர்லி சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி வந்து மீண்டும் சுஜூது செய்து அதுக்கப்புறம் எலும்பி அதுக்கப்புறம் என்ன செய்யறது? சலாம் கொடுத்து அவருடைய சலாம் கொடுத்து கொள்றது. இதுதான் தொழுகையில வந்து அதிகப்படுத்தியவருடைய சட்டமாக இருக்கின்றது.